நாடு முழுவதும் பயணிகள் ரயில் சேவைக்கான கட்டணங்களை ரயில்வே அமைச்சகம் உயர்த்தியுள்ளது. புதிய ரயில் கட்டண விவரங்களை விரிவாக அறியலாம் இந்த தொகுப்பில்.
ரயில் கட்டணங்களை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் பயணிகளின் சேவைகளுக்கான நிதியை அதிகரிக்கும் வகையில் ரயில்வே அமைச்சகம் ரயில் கட்டணங்களை திருத்தியுள்ளது. அதன்படி திருத்தியமைக்கப்பட்ட புதிய ரயில் கட்டணங்கள் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளன. அந்த வகையில் புறநகர் ரயில் பயண கட்டணங்கள் மற்றும் சீசன் டிக்கெட் கட்டணத்தில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை. புறநகர் அல்லாத பிற ரயில்களில் சாதாரண ஏசி அல்லாத இரண்டாம் வகுப்பில் பயணம் செய்வதாக இருந்தால் முதல் ஐநூறு கிலோமீட்டர் தூர பயணத்திற்கு கட்டணம் உயர்த்தப்படவில்லை. ஐநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் பயணம் செய்வதாக இருந்தால் ஒரு கிலோமீட்டருக்கு அரை பைசா வீதம் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி ஐநூற்று ஒன்று முதல் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஐந்து ரூபாயும், ஆயிரத்து ஐநூற்று ஒரு கிலோமீட்டர் முதல் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு பத்து ரூபாயும், இரண்டாயிரத்து ஐநூற்று ஒன்று முதல் மூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு பதினைந்து ரூபாயும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த ரயில்களில் படுக்கை வசதி வகுப்பு மற்றும் முதல் வகுப்பில் பயணம் செய்வதாக இருந்தால் ஒரு கிலோமீட்டருக்கு அரை பைசா அதிகரிக்கப்பட்டுள்ளது. மெயில் அல்லது எக்ஸ்பிரஸ் ரயில்களில் ஏசி அல்லாத இரண்டாம் வகுப்பில் பயணம் செய்வதாக இருந்தால் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல படுக்கை வசதி வகுப்பு மற்றும் முதல் வகுப்பில் பயணம் செய்வதாக இருந்தாலும் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மெயில் அல்லது எக்ஸ்பிரஸ் ரயில்களில் அனைத்து ஏசி வகுப்புகளுக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு பைசா அதிகரிக்கப்பட்டுள்ளது. ராஜ்தானி, சதாப்தி, துரந்தோ, வந்தே பாரத், தேஜாஸ், ஹம்சஃபர், அமிர்த பாரத், மகாமனா, கதிமான், அந்தியோதயா, ஜன் சதாப்தி, யுவா எக்ஸ்பிரஸ் உட்பட முதன்மை மற்றும் சிறப்பு ரயில்களுக்கும் இந்த கட்டண திருத்தம் பொருந்தும். அதே நேரம் துணை கட்டணங்களில் எந்த மாற்றமும் இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்பதிவு கட்டணம், அதிவிரைவு ரயில் கூடுதல் கட்டணம் மற்றும் பிற கட்டணங்களிலும் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. விதிகளின்படி ஜிஎஸ்டி தொடர்ந்து வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை ஒன்று அல்லது அதற்கு பிறகு முன்பதிவு செய்யப்படும் டிக்கெட்டுகளுக்கு திருத்தப்பட்ட கட்டணங்கள் பொருந்தும் எனவும், இந்த தேதிக்கு முன் வழங்கப்பட்ட டிக்கெட்டுகளுக்கு எந்த மாற்றமும் இன்றி பழைய கட்டணமே பொருந்தும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரயில்வே அமைச்சகத்தின் இந்த கட்டண உயர்வால் ரயில்வே நிர்வாகத்திற்கு ஆண்டிற்கு ஆயிரத்து நானூற்று ஐம்பது கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடப்பு நிதியாண்டில் பயணிகள் பிரிவில் மட்டும் ரயில்வே துறைக்கு தொன்னூற்று இரண்டாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது.